ஆத்மலிங்க ஆத்மனக்கும் அடியேன் மணிகண்ட சிவம். இன்று நாம் பார்க்கிறப்பது முனீஸ்வரர் வழிபாடு. காவல் தெய்வமாம், நம் காக்கும் தெய்வமாம், குல தெய்வமாம், நம் குலத்தை காத்து நிற்கக்கூடிய செங்கோலாய் நிற்கக்கூடிய தெய்வம். இன்றைய அளவில் தமிழகத்திலே எழுபது சதவீத நபர்களுக்கு காவல் தெய்வமாக விளங்கக்கூடியவர் முனீஸ்வரர். அப்பேற்பட்ட முனீஸ்வரரை நாம் வணங்குவதற்கு ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர். அதாவது ஈஸ்வரன் என்றால் ஆளக்கூடியவன் என்ற அர்த்தம். அந்த ஆளக்கூடிய சக்தி பெற்றவன் தன்னை நம்பி வந்த குழந்தைகளுக்கு தகப்பனாகவும் தாயாகவும் தன்னை தன்னுடைய வணங்கக்கூடிய பக்தனுக்கு எதிரியாக எவனாவது இருந்தாலே அவனை அடித்து விரட்டக்கூடியவன். காத்து, கருப்பு, பில்லி, சூனியம், டாகினி, மோகினி, காட்டேரி இவையெல்லாம் விரட்டக்கூடியவன். எவன் தன்னை வணங்குகிறானோ அவனுக்கு முக்காலத்தை உணர்த்தி தன்னை வணங்கக்கூடிய நபருடைய தேடி வரக்கூடியவர்களுக்கும் முக்காலத்தையும் உணர்த்தி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். அதாவது ஏவல் எடுக்கவும், எதிரியை அழிக்கவும், கஷ்டத்தை ஒழிக்கவும், காவலாய் நிற்கவும், கஷ்டமென்று வந்தவருக்கு காக்கக்கூடிய தெய்வமாகவும் இருக்கக்கூடியவர் இந்த ஜடாமுனி அல்லது முனீஸ்வரன் என்று சொல்வார்கள். இந்த முனீஸ்வர தெய்வங்களே முதன்மையான முனி ஜடாமுனி. ஜடை அம்பாளுடைய ஜடாமுடி தாயனூரில் விழுந்து அது முனீஸ்வரனாக அவதாரம் கொண்டது. அதாவது சிவனுடைய தலையிலே ஜடாமுனியாக இவர் நிற்பதாலே ஜடாமுனீஸ்வரர் என்று போற்றப்படுகிறார். இவருடைய பூஜை எப்படி செய்யலான்னா, கொடுக்கப்பட்டுள்ள எந்திரத்தை மூணுக்கு மூணு அல்லது ஆறுக்கு ஆறு தகட்டிலே வரைந்து கொள்ள வேண்டும். இதுக்கு காப்பர் தகடு உத்தமானது அல்லது பஞ்சலோக தகடு எடுத்துக்கொண்டு முறையாக சாபனவத்தி எதுவுமே சொல்ல தேவையில்ல. ஓம் எந்திர தேவா சித்தகள் சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, தேவர் மூவர் சாபம் நசி நசி, எவர் விட்ட சாபமாய் நசி நசி, உன்னுயிர் உன்னுள் இருக்க என்னுயிர் காத்திடுவாய் என்று விபூதி போட்டு துடைத்து விட்டு, அதுக்கப்புறம் பால் விட்டு கழுவி விட்டு, இளநீர் பன்னீர் விட்டு சுத்தமாக கழுவிட்டு, சொல்லப்பட்ட எந்திரத்தை முறையாக நான்கு பக்கங்களும் கட்டம் கட்டி கழிவுகள், அதாவது கீறல் இல்லாமல் சுழி இல்லாமல் எழுதி இந்த எந்திரத்தை எழுதிவிட்டு அதற்கு சந்தனம், குங்குமம், ஜவ்வாது, புனுகு இவையெல்லாம் போட்டு வைத்துவிட்டு, அதற்கு முன்னாடி ஒரு பிள்ளையாரை பிடிச்சி வச்சு, மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அதுக்கு அருக்கம்புல் வச்சுட்டு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதே போல் அவல் பொரி, கடலை, நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் முனீஸ்வரனுக்கு பிடித்த சுருட்டு, காதுவலை, கருமணி, ஒரு பாத்திரத்தில் பா பானகம், இன்னொரு பாத்திரத்தில் மஞ்சள் நீர், இன்னொரு பாத்திரத்தில் அதாவது குடுவையில் முடிந்தால் குடுவையில் வைக்கணும், அதில் வச்சு தண்ணி, இதெல்லாம் வச்சு முதல் நாள் வந்து ஈஸ்வரனை வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வம் முனீஸ்வரன் கோயிலாக இருந்தால் முனீஸ்வரர் கோயிலத்தில் போயிட்டு இந்த படையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள ஒரு மரத்தடியில் இந்த பூஜையை போட்டுவிட்டு அதன் பிறகு உங்கள் வீட்டிலே வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், பிள்ளையாரெல்லாம் பிடிச்சி வச்சு இந்த எந்திரத்தை வைத்து பூஜை செய்ய வேண்டும். இதற்கு மணி, உத்ராட்ச மணி, பலகை, மணப்பலகை வந்து பார்த்தீங்கன்னா மர மாமர பலகை அல்லது வில்வ பலகை அல்லது தர்பப்பாய் அல்லது சுத்தமான வெள்ளை ஆடை விரித்து அதன் மீது அமர்ந்து கிழப்புக்கு முகமாக அமர்ந்து கொண்டு இதற்கு உக்கிர மந்திரங்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காக இதற்கான மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் ரீம் ஹம் ரிங் உக்ர ஜடா முடிதரித்த யோக முனியாம் சத்ருவை அறுக்கும் வக்ர முனியாம் மாந்திரிகம் செய்யும் கால முனியாம் வையகம் போட்டும் ஜடாமுனியாம் ஆகர்ஷ்ணய ஆகர்ஷ்ணாய சிவா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு உரு வீதம், முடிஞ்சால் ஆயிரத்தெட்டு உரு தரலாம். நான் குடும்பத்தில் இருக்கேன், எனக்கு சுவாமியோட அருள் கிடைத்தா போதும், நாளானாலும் பரவாயில்லன்னா நூற்றி எட்டு உரு வீதம் இருபத்தோரு நாள் ஜபிக்க வேண்டும். இதற்கு நெய்வேத்தியமாக முக்கியமாக அவல் பொரி, கடலை, நாட்டு சர்க்கரை, இந்த சுருட்டு, விபதி இவையெல்லாம் வைத்து, அதாவது வயல்வெளியிலோ அல்லது முனீஸ்வரன் மரம் உள்ள இடத்துலையோ நீர்நிலையிலோ அமர்ந்து ஜபம் செய்தீர்களானால் இருபத்தோரு நாளில் உங்களுக்கு நேரடி காட்சி தருவதற்கான வாய்ப்பு கூட உண்டு. அப்படி இல்லாத பட்சத்தில் ஞானத்தில் சொல்லி அருள்வாக்கு சொல்லக்கூடிய விஷயம், காத்து கருப்புகளை ஓட்டக்கூடிய விஷயம் தரும். இதற்கு அடுத்த மந்திரம் அறிவோம் ஐயும் கிளியும் சவ்வும் கிளியும் அகோரமுனியா வாவா, அக்னிமுனியா வாவா, ஆகாசமுனியா வாவா, ஜடாமுனியா வாவா, முனீஸ்வரா வாவா, வந்து என் முன்னே தோன்றுவாய் ஓம் சிவாய என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு உருவீதம் இருபத்தொரு நாள் ஜபிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை ஜபிக்கும் போது எப்பவுமே ஐயும் கிளியும் அரிய என்றாலே கெட்டதை ஓட செய்யது, அதாவது விஷ்ணுவுடைய நாமத்தை கொண்டது. அறிவோம் என்று சொன்னாலே ஆனந்த விஸ்வரூபமாக விளங்கக்கூடியது. ஐயும் கிளியும் சவ்வும், கிளியும் என்ற வார்த்தை அகோரத்தை குறிக்கக்கூடியது. சுவாமியுடைய ஆக்ரோஷத்தை உயர்த்தி நமக்கு அதிகாரத்தை தரக்கூடியது, சகல பாக்கியத்தையும் தரக்கூடியது. இந்த மந்திரத்தை சொல்லி தினந்தோறும் ஒரு எலுமிச்சை கனியாவது பலி கொடுக்க வேண்டும். அசைவ பூஜைகள் செய்பவர்கள் கருவாடு, கோழி க நாட்டுக்கோழி கறி குழம்பு, அதுக்கப்புறம் இவையெல்லாம் செய்பவர்கள் மயானத்தில் செய்யலாம். மயான பூஜை செய்வதுன்னா உடல் கட்டு திசை கட்டு அவசியம். வீட்டில் அமர்ந்து செய்பவர்கள் வீட்டுக்கு வெளியே படையல் போட்டுவிட்டு வழிபாடு செய்துவிட்டு மந்திர ஜபத்தை பூஜை அறையில் கிழக்கு முகமாக தனி அறையில் அமர்ந்துதான் செய்ய வேண்டும். மனைவி பிள்ளைகள் உள்ளவர்கள் முடிந்த அளவுக்கு இந்த பூஜை செய்யும் வரை உடலுறவில் ஈடுபடாமல் தனிமையிலிருந்து பூஜை செய்வது அவசியம். வெள்ளை ஆடை உடுத்த வேண்டும் அல்லது சிகப்பு நிற ஆடை அணிந்து கொள்ளலாம். மன தூய்மை, உடல் தூய்மை இதுக்கு முக்கியமான விஷயம். இவ்வாறு நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் இருபத்தோரு நாட்கள் செய்துவிட்டால், இந்த தெய்வத்தை சித்தி செய்து அதனுடன் பேச ஆரம்பித்து விட்டால் உங்களை வெல்ல யாரும் முடியாது. இது காக்கும் தெய்வம், எதிரியை கருவறுத்து தூக்கி எறியக்கூடிய தெய்வம். வாழ்க வளமுடன். சித்தர்களாலும் சிவனர்களாலும் எல்லா வளனும் எல்லா வளனும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை வேண்டுகிறேன். சிவாய நமக.